திண்டிவனம் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி அறக்கட்டளை சார்பில் திருவிளக்கு பூஜை. villupuram மாவட்டம் திண்டிவனம் அன்னை ஸ்ரீ சாரதா சேவா அறக்கட்டளை பன்னிரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு முதலில் வேதபாரணத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு பஜனை சொற்பொழிவு ஆகியவை நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜையில் பெண்கள் தங்கள் கொண்டு வந்திருந்த குத்துவிளக்கை மகாலட்சுமியாக அலங்கரித்து குங்கும அர்ச்சனை, மலர் அர்ச்சனை செய்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் துறவியர்கள் மற்றும் ஸ்ரீ சாரதா ஆசிரமத்தின் துறவி சகோதரிகளும் கலந்து கொண்டு அருளாசி வழங்கி சிறப்பித்தனர். இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர்.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே. விளக்கினில் விளங்கும் ஜோதிகளை. விளக்கினில் விளங்கும்.
Very good, super. கை தட்டி போங்க எல்லாரும். ஆ, ஏன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், டக்குன்னு சொல்ல வராது. நாரதருக்கு எப்பயுமே கலகம் பண்ண ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சூரிய பகவானுக்கு சூரியனுக்கு என்ன பிடிக்கும்? கரெக்டாக கொஞ்சம் கிட்டக்க வாங்க. சூரிய பகவானுக்கு பிடிச்சது நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஒன்று பிடிக்கிற மாதிரி நம்முடைய அம்மாவுக்கு பாட்டு, மந்திரம், ஸ்லோகம்லாம் சொன்னா மயங்கி போய் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. சரிதானா?